அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட youtube சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், மகத்தான அரியாசனத்தின் அதிபதியான அல்லாவே, உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவர் வேறு எவரும் இல்லை. பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். அவர்களை இனப்படுகொலை செய்யும் யூதர்களையும் அதற்கு ஆதரவாக இருப்பவர்களையும் தோல்வியுற செய்வாயாக. ஆமீன். அவர்களை நருக்கத்திற்கு உள்ளாக்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, பரக்கத்தான வசனம் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அர்த்தம்: அலிஃப் லாம் மீம், அல்லாஹ் எத்தகையோன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்துக்குரியோன் வேறு இல்லை. அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலையானவன். அத்தியாயம் மூன்று, வசனம் ஒன்று இரண்டு. இந்த வசனத்தில் அல்லாவின் திருநாமம் இஸ்முல் அலம் இருப்பதாக அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை அடிக்கடி ஓதிக்கொண்டிருப்பதைக் கொண்டு அதிகம் பர்க்கத் ஏற்படும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை தொழும் பொழுது இரண்டு சஜ்தாக்களுக்கு இடையே உள்ள இருப்பில் ரப்பி வக்ஃபிர்லி வரஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபானி என்று பிரார்த்தனை செய்வார்கள். பொருள்: என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு ஆறுதல் ஆதரவு அளித்திடுவாயாக, எனக்கு ரிஸகை வழங்குவாயாக, என்னை உயர்த்திடுவாயாக. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரஸியல்லாஹு அன்ஹு, இப்னு மாஜா எயிட் நைன் எயிட். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.